சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிங்கள்.
அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதக்கா திட்டத்தின் மூலம் செய்யப்படும் சேவைகள்: மருத்துவ உதவி, திருமண உதவி, வாழ்வாதார உதவி, ஆதரவற்ற ஜனாசா உதவி, மாதா மாதம் வயதானவர்களுக்கு மருந்து வகை உதவி, பதினோரு ஆதரவற்ற வயதான விதவை குடும்பத்துக்கு மளிகை பொருள் உதவி, ரமலானில் நூறு நபர்களுக்கு உதவி, ஹஜ் பெருநாள் ஐம்பது நபர்களுக்கு கிட்டு உதவி, ஹஜ் பெருநாள் குர்பானி திட்டம், இன்னும் இறையருளால் பல உதவிகள் செய்ய காத்திருக்கிறோம். இதற்கு அல்லாஹ்வுடைய அருளும் உங்களுடைய பங்களிப்பும் தொடர்ந்து தேவையாக உள்ளது. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் துவா செய்யுங்கள். ஆறு ஆண்டுகளை நிறைவு செய்து ஏழாவது ஆண்டு துவங்கி இருக்கின்றது. எல்லா புகழும் இறைவனுக்கே. மகிழ்வு கொண்டு சதக்கா திட்டத்தின் தலைவி சஜிதாவின் சொந்த செலவில் காலண்டர் செய்து அனைவருக்கும் வழங்கப்பட்டது. ஐயம்பேட்டையில் கடைகள், பள்ளிவாசல், மில்லத் நகர் ஜமாத்தார்கள், மருத்துவமனை, சமூக ஆர்வலர்கள், பள்ளிக்கூடம் மற்றும் சதக்கா திட்டத்தின் உறுப்பினர்கள், செயலாளர்கள், சாஜியின் குடும்பத்தினர், நண்பர்களுக்கு வழங்கப்பட்டது. அல்ஹம்துலில்லா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அல்லாஹ்வின் மாபெரும் பேரருளால் அனைத்து மக்களும் நலமோடும் வளமோடும் துயரின்றி ஆரோக்கியத்துடன் கல்வி ஞானத்துடன் மன அமைதியுடன் இருந்திட அனைவரும் துஆ செய்வோம். சதக்கா திட்டத்தின் சமூக சேவைகள் தொடர்ந்து செயல்பட அனைவரும் துஆ செய்யுங்கள். நற்பணியில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் களப்பணியில் பம்பரமாய் சுற்றிச் சுழலும் அருமை மகள் சாஜியை வாழ்த்தி துஆ செய்கிறது உங்கள் முல்லை online TV.